எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ என்னோடய பேர் வந்து உதயகுமார். ஸோ அட்வான்ஸ் சுதந்திர நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி நான் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு டாக்டர் அப்துல் கலாம் அவர் எதற்காக மாணவர்களை எதுக்காக கனவு காண்கள் அப்படின்னு எதுக்காக வந்து சொல்கிறாரு? சக்ஸஸ் பண்ணணும், வெற்றி ஆகணும், சாதனையாளர் ஆகணும். ஸோ இப்படி வந்து டாக்டர் அப்துல் கலாம் வந்து சொல்லியிருக்கிறார். சரிங்களா? எந்த தொழில் இருந்தாலும் சரி, அதில் வந்து சக்ஸஸ் பண்ணுங்க, கனவு காண்கள் அப்படிங்கிறாரு டாக்டர் அப்துல் கலாம். சரிங்களா? ரெண்டு, அப்போ ஒரு சக்ஸஸ்ங்கிறது நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. அது புது பிளானாக இருந்தாலும் சரி, ஓல்டு பிளானாக இருந்தாலும் சரி. சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி நாலில் வந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, அதே கம்பெனி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருந்தாலும் சரி, அதுலேயும் சக்ஸஸ் பண்ணலாம். சரிங்களா? ரெண்டாவது, சரி ஓகே, நிறைய பேர் ஃபோன் ஃபோன் பண்ணால் எந்த மாவட்டம் எந்த பேர் அப்படின்னு கேட்டால் காலும் பண்ண மாட்டேங்கிறீங்க. கால் பண்ணுறீங்க, ஆனால் பேர் எந்த மாவட்டம்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறீங்க. அப்போ நம்பிக்கை இல்லாதனால தானே? சொல்லுங்கள் சொல்லுங்கள். நான் கேட்ட கேள்வி, ஏங்க எந்த ஊருங்க எந்த மாவட்டங்க அப்படின்னு சொல்கிறேன். அப்புறம் ஒரு இன்டர்வியூ வந்து ஒரு இன்டர்வியூ பண்ணும்போது பேர் கேட்கணுமா இல்லையா? எந்த மாவட்டம்னு சொல்லணுமா இல்லையா? அப்படி இல்லைன்னா அப்புறம் எப்படிங்க அவங்க மேலே எப்படிங்க ஜாயின் பண்ணுவாங்க? எப்படி வந்து பார்ட் டைம் வந்து இது பண்ணுவீங்க? நீங்கள் பார்ட் டைமில் வந்து சரியாக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் சில பேர் வந்து வேறு கம்பெனியில் இது பண்ணி இது பண்ணிட்டு வர்றாங்க, சரியான பாதையை போக மாட்டேங்கிறாங்க. சரிங்களா? ஸோ கேவா பொறுத்தளவு எல்லாமே இருக்குது, ட்ரைனிங் இருக்குது, சரியா, பயிற்சி இருக்குது. சரிங்களா? ஸோ நானே நம்மளோட டீம்ஸில் டெய்லியும் வந்து ட்ரைனிங் பண்ணிகிட்ருக்கிறேன். சரிங்களா? ஸோ இதை விட உங்களுக்கு என்னங்க உங்களுக்கு தெரியல? அப்போ உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாத தானே? ஸோ திங்க் பண்ணுங்க, உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. சரிங்களா? சரி ஓகே. கேவாலா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. கரெக்டாக? ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை வந்து இந்த சோப்பு வாங்குனீங்கன்னா இன்னொரு சோப்பு ஃப்ரீ. அதே மாதிரி ஷாம்பு வாங்குனீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இதில் வந்து நஷ்டம் கிடையாது, ஒன்லி ஒன்லி லாபம். ஆயிரரூபா உங்களுக்கு லாபம். சரிங்களா? மற்ற கம்பெனியை பற்றி எனக்கு தெரியல, பட் கேவாவை பற்றி சொல்கிறேன். சரிங்களா? கேவாவில் எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணுறது? ஃபஸ்ட்டு ஆயிரரூபாய்க்கு பொருள் வாங்குகிறோம், நானூறு பாயிண்ட்டு. சரிங்களா? அது எந்த கம்பெனியாக இருந்தாலும் ஆயிரரூபாய்க்கு பொருள் வாங்கி தான் ஆகணும். சரிங்களா? ஸோ கேவாவில் வாங்கும்போது நீங்கள் ஆயிரரூபாய்க்கு சோப்பு, பேஸ்ட்டு, சமையல் எண்ணெய் இந்த மாதிரி வாங்குனீங்கன்னா அதே ஆயிரரூபாய்க்கு அப்போவே ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ கொடுத்துட்றாங்க. அப்போ உங்களுக்கு என்னங்க நஷ்டம் இருக்குது? சாரி, அதை வந்து ஒரு நாலு பேர் ஒரு ரெண்டு பேர் ஷேர் பண்ணி இந்த மாதிரி அப்பா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீப்பா அப்படி சொல்லும்போது யாராவது வந்து உங்களுக்கு இன்கம் கொடுப்பாங்களா? ஸோ அப்படி பண்ணும்போது வீக்லி வீக்லி ரெண்டாயிரரூபா இன்கம் கொடுக்குறாங்க. இது வந்து முதல் படி. சரிங்களா? மந்த்லி இன்கம் இருக்குது, அது போக போக நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு உங்கள் பேர் என்ன, என்ன படிச்சிருக்கிறீங்க, எந்த மாவட்டம், ஃபஸ்ட்டு திங்க் பண்ணுங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு கடவுள் யாராவது பார்த்துருப்போமா? எல்லாரும் பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் சாமி கும்பிட்றதுக்கு போகிறோம், நம்பிக்கையோடு தானே போகிறோம். ஸோ அதே மாதிரி தாங்க. சரிங்களா? எல்லாருமே வந்து சூப்பர் ஸ்டார் ஆக முடியாது. அதே மாதிரி எல்லாருமே உலக கமலஹாசனாக ஆக முடியாது. சரிங்களா? அதே மாதிரி யோகி பாபு மாதிரி ஆக முடியாது, ஜிபி முத்து அவர்கள் மாதிரி ஆக முடியாது. ஸோ அவங்க அவங்களுக்கு ஸ்டைல் இருக்குது. சரிங்களா? ஸோ பார்ட் த்ரீ நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தயவுசெய்து சரியான பாதையில் போங்க, சரியான லீடர்கிட்ட போங்க தயவுசெய்து. அப்போ தான் நீங்கள் ஜெயிக்கும் போது உங்கள் லீடர் வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அந்த ட்ராவல் உங்கள் லீடர் வந்து ட்ராவலுக்கு சரியான பாதை அப்படின்னா அப்போ நீங்களும் அவங்க பின்னாடியே ட்ராவல் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இனிய அட்வான்ஸ் சுதந்திர நல்வாழ்த்துக்கள். Thank you.